பஸ்லானை கூப்பிடுங்க. பஸ்லான் பா பா. எங்கம்மா போனீங்க நீங்கள் இப்போ? ஓ, காலையில் போனோம், நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க. எங்கே போனீங்க விடிய காலையிலே சொல்லுங்க. ஓ, விடிய விடிய காலையில் நீங்கள் வெளிக்கிட்டு போனீங்க. எங்கே போனீங்க? இதால் பறந்து போனீங்க. அவு மியாவு மியாவுண்டா இதுகளை பார்க்கவா போனீங்க? இருமப்படா, உனக்கு இருமல் இருக்கேனே. நான் பெனடோல் வாங்கி தரவா? வாங்கித்தா, வாங்கி தரவா? பெனடோல் வாங்கி தரவா? பாதி பெனடோல். ஓ, இருமலா உங்களுக்கு? அது சரி, சொல்லுங்களேன், காலையில் எங்கே போனீங்க? இதால் பறந்து போனீங்க. ஓ, எங்கே போனீங்க? நான் தேடி திரிஞ்சேன், அழகி அழகின்னு கத்தி கத்தி தேடி திரிஞ்சேன். உங்களை காணல. நீங்கள் எங்கே போனீங்க? கத்தப்படா. சரி, நான் கேட்கல, ஒன்றும் கேட்கல.